சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே. அழகான தில்லைவனம் அம்மையவள் வாழும் இடம். அழகான தில்லைவனம் அம்மையவள் வாழும் இடம். அன்பு வைப்பார் நெஞ்சகமே, அன்பு வைப்பார் நெஞ்சகமே. அன்னையவள் நாடுமிடம் நாடுமிடம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே. உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தும் நடம் புரிவாள். உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தும் நடம் புரிவாள். பல நலமும் தந்திடுவாள், பல நலமும் தந்திடுவாள். பாட்டினிலும் வந்திடுவாள் வந்திடுவாள்.
நடனமிடும் பொற்பாதம் நாவார போற்றிடுவோம். நடனமிடும் பொற்பாதம் நாவார போற்றிடுவோம். சலனமில்லா வாழ்வு பெற, சலனமில்லா வாழ்வு பெற தாயவளை சார்ந்திடுவோம் சார்ந்திடுவோம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே. அழகான தில்லைவனம் அம்மையவள் வாழும் இடம். அழகான தில்லைவனம் அம்மையவள் வாழும் இடம். அன்பு வைப்பார் நெஞ்சகமே, அன்பு வைப்பார் நெஞ்சகமே. அன்னையவள் நாடுமிடம் நாடுமிடம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே. உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தும் நடம் புரிவாள். உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தும் நடம் புரிவாள். பல நலமும் தந்திடுவாள், பல நலமும் தந்திடுவாள். பாட்டினிலும் வந்திடுவாள் வந்திடுவாள். நடனமிடும் பொற்பாதம் நாவார போற்றிடுவோம். நடனமிடும் பொற்பாதம் நாவார போற்றிடுவோம். சலனமில்லா வாழ்வு பெற, சலனமில்லா வாழ்வு பெற தாயவளை சார்ந்திடுவோம் சார்ந்திடுவோம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே. அழகான தில்லைவனம் அம்மையவள் வாழும் இடம். அழகான தில்லைவனம் அம்மையவள் வாழும் இடம். அன்பு வைப்பார் நெஞ்சகமே, அன்பு வைப்பார் நெஞ்சகமே. அன்னையவள் நாடுமிடம் நாடுமிடம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே. உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தும் நடம் புரிவாள். உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தும் நடம் புரிவாள். பல நலமும் தந்திடுவாள், பல நலமும் தந்திடுவாள். பாட்டினிலும் வந்திடுவாள் வந்திடுவாள். நடனமிடும் பொற்பாதம் நாவார போற்றிடுவோம். நடனமிடும் பொற்பாதம் நாவார போற்றிடுவோம். சலனமில்லா வாழ்வு பெற, சலனமில்லா வாழ்வு பெற தாயவளை சார்ந்திடுவோம் சார்ந்திடுவோம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடிடுவாள். சிவகங்கை கரையினிலே.
ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும். கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும். கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. அவள் முத்து கரங்களில் பூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம், தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம், தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம், தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம். அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும். கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண் மலரும். கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. அவள் முத்து கரங்களில் பூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம்.
நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம், தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம், தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம், தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம். அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம்.